அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான ஆடிப்பூர வழிபாடு. இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு நம்மளுடைய அம்பாளுக்கு நம்ம குறிப்பிட்ட ஒரு பொருள் நம்ம வாங்கி கொடுத்தோன்னா நிச்சயமாக நம்ம குடும்பத்தில் குழந்தை வரமாக இருக்கட்டும், திருமண வரமாக இருக்கட்டும், இல்லை சுபகாரிய விஷயங்கள் என்னென்ன குடும்பத்தில் தடைப்பட்டிருக்கோ அந்த மங்கள நிகழ்வுகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட அந்த முக்கியமான அந்த விரதமானது அதற்கான குறிப்பிட்ட அந்த ஒரு நேரம் நம்ம வீட்டிலேயே செஞ்சு வழிபடக்கூடிய எளிய வழிபாட்டு முறைகள் இது எல்லாமே தான் அந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மாதிரி இந்த பூரம் நட்சத்திரமும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அம்பிகைக்கு உரிய ஒரு நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அப்படிப்பட்ட கிழமை, திதி, நட்சத்திரம் இது எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளில் அம்பிகைக்கு விழா எடுத்து கொண்டாடப்படுகின்ற அந்த ஒரு நாள் தான் ஆடிப்பூரம். நமக்கு கல்யாண வரமும் குழந்தை வரமும் அது அப்படி தரக்கூடிய அந்த விசேஷமான நம்மளோட வீட்டில் சுப நிகழ்வுகள் தரக்கூடிய ஒரு நாளாக தான் அந்த ஆடிப்பூரமானது கருதப்படுது. இந்த நாளில் அம்மனுக்கு குறிப்பாக கண்ணாடி வளையல்கள் நம்ம வாங்கி கொடுத்து நம்ம வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ரொம்ப விசேஷ பலன்கள் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்தது இந்த ஆடி மாத பூர நட்சத்திரத்தில். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியோட மறு அவதாரமான இந்த ஆண்டாள் அவதார தினத்தை தான் ஆடிப்பூரம், ஆண்டாள் ஜெயந்தின்னு சொல்லிட்டு நம்ம பலவேறு பேரில் வந்து நம்ம பண்ணுறோம். அப்படிப்பட்ட இந்த ஆடிப்பூரம் அன்னைக்கு எல்லா வைணவ திரு கோவில்லையுமே நம்ம பெருமாள் கோவிலையாக இருக்கட்டும், அம்பாள் கோவிலையாக இருக்கட்டும், சிறப்பு ஹோமங்கள், பூஜைகள், எல்லா அலங்காரங்கள் எல்லாமே நடத்தப்படும். அதுவும் குறிப்பாக ஆண்டாள் அவதரித்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் 10 நாட்கள் வந்து ஆடிப்பூர திருவிழாவே நடக்குமா. 10வது நாளில் ஆண்டாள் ஸ்ரீரங்க மன்னருடைய கல்யாணம், திரு கல்யாணமானது நடக்கும். இந்த திருமணத்தில் கலந்து கொண்டு திருக்கல்யாண நிகழ்வை யார் ஒருத்தங்க பார்க்குறாங்களோ அவங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்குங்கிறது ஒரு ஐதீகம். ஆண்டாள் எப்படி தன்னோட தான் விரும்பிய அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை கணவனாக அடைந்ததை போல நமக்கும் நம்ம யாரை மனசில் நினச்சி நம்முடைய விருப்பம் போல் நமக்கு நல்ல ஒரு மனவாழ்க்கை அமையுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட அற்புதமான இந்த ஆடிப்பூரனால ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. ஆனால் ஆகஸ்ட் 6ஆம் தேதி சாயங்காலம் 6:42 மணிக்கு ஆரம்பித்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி ராத்திரி 9:03 வரைக்கும் இந்த பூர நட்சத்திரம் இருக்குது. ஆனால் 7ஆம் தேதி தான் முழுக்க முழுக்க அமிர்த யோகம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு சூரிய உதயம் ஆன நாள் தான் கணக்கெடுத்துக்குவாங்க. அதனால் ஆகஸ்ட் 7ஆம் தேதி அன்னைக்கு தான் ஆடிப்பூரம் வழிபாடு. திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க ஆடிப்பூரத்தன்னைக்கு நம்ம வந்து அம்பாளுக்கு வந்து கண்ணாடி வளையல்கள், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் கொடுத்து நீங்கள் தாராளமாக வேண்டிக் கொள்ளலாம்.
ஆடி மாதத்தில் முழுக்க முழுக்க அம்மனுடைய சக்தியானது ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்முடைய உலக மக்களை காப்பாற்றுறதுக்காக நம்முடைய அன்னை பார்வதி மண்ணில் அவதாரம் எடுத்ததும் இந்த ஆடிப்பூரத்தில் தான் சொல்லிட்டு ஒரு சாஸ்திர ஐதீகமே இருக்குது. அதனால் ஆண்டாள் நாச்சியார் மட்டும் இல்லாமல் நம்முடைய உமாதேவி, அதாவது பார்வதி தேவியும் அவதரித்தது இந்த ஒரு நாள் தான். அந்த உலகத்திற்கே அன்னையாக விளங்கக்கூடிய பராசக்திக்கு ஆடி மாதத்தில் ஒரு வளகாப்பு எடுத்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நிறைய கோவில்களில் முன்னாடியே இப்போ புதன்கிழமைங்கிறப்ப நமக்கு முன்னாடியே திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நீங்கள் முன்னாடியே போய் கோவிலில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு கண்ணாடி வளையல்கள் இதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அவங்க வந்து சுவாமிக்கு அந்த வளகாப்புக்கெல்லாம் அதை முடிச்சுட்டு நமக்கு பிரசாதமாக அந்த வளையல் கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கிட்டு நம்ம வீட்டில் அணிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ஒரு கல்யாணம் ஆகாத பெண்களாக இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறப்புக்கு, நம்மளை திருமணம் ஆகிறதுக்கு, அப்படி எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலுமே அந்த வளையல் வாங்கி யார் ஒருத்தங்க கையில் வாங்கி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்ன தேவையோ அது நடக்கும். மனசில் என்ன வேண்டிட்டு நம்ம அன்றைக்கி கோவிலில் போய் சாமி கும்பிட்டானாலும் நிச்சயமாக ஆண்டாள் நாச்சியாருடைய அம்பாளாக இருக்கட்டும், நிச்சயமாக நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு அடுத்த ஆடி பூரத்துக்குள்ளே அந்த ஒரு விஷயமானது கண்டிப்பாக நடந்துருங்க. இது பல பேருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை. இது வந்து கோவிலில் இது மாதிரி பண்ணுறாங்க. இப்போ குடும்பத்தில் நம்ம வீட்டில் இது மாதிரி எங்களுக்கு குழந்தைகள் பிறக்கணும், ஒரு திருமணம் வரம் ஆகணும், அதற்கு நம்ம வீட்டில் எந்த முறையில் சாமி கும்பிடணும், எப்படி எந்த முறையில் எந்த நேரத்தில் வழிபட்டால் நமக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஆடிப்பூரம் ஆகஸ்ட் 7ஆம் தேதி ராத்திரி 9:03 வரைக்கும் இருக்குது. அதனால் இந்த புதன்கிழமையில் காலையில் யமகண்டம் நேரம், அதாவது ராகு காலம் யமகண்டம், இந்த ஒரு நேரத்தை தவிர யமகண்டம்ங்கிறது காலையில் 7:30 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும். நமக்கு ராகு காலம் காலையில் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும். அதனால் இந்த ஒரு நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் நீங்கள் தாராளமாக அம்மனுடைய வழிபாடுகள் செய்யலாம். நீங்கள் இப்போ வீட்டில் காலையில் பண்ணுறீங்கன்னா காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7:15, அடுத்த ஒரு நேரம் கேட்டிங்கன்னா காலைல 9 மணிலேருந்து காலையில் 10:20 மணி வரைக்கும் இந்த ஒரு சுவாமிக்கு நம்ம பூ வச்சு ஒரு அலங்காரமாக இருக்கட்டும், வளையல் வச்சு அலங்காரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் எளிமையாக வழிபடலாம். இது நம்ம வீட்டில் நம்ம சுவாமி ரூமில் ஒரு தீபம் ஏற்றிருப்போம், நமக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணியிருப்போம். நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சின்னதான ஒரு மனைப்பலகையில் சாமியானது கிழக்கு பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அந்த மனைப்பலகையில் சின்னதான ஒரு மா கோலம், ஒரு சிகப்பு கலர் துணி இருந்தால் நீங்கள் அது மேலே விரிச்சுக்கலாம். இல்லை எங்ககிட்ட சிகப்பு துணி இல்லைம்மா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு மாக்கோலம் மட்டும் போட்டுட்டு அது மேலே உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு அம்மன் படம், கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே தனிப்பட்ட முறையில் ஒரு சமயபுரம் மாரியம்மனாக இருக்கலாம், வேறு எந்த ஒரு அம்மனாக இருக்கலாம், ஒரு அம்மனுடைய படத்தை எடுத்து நீங்கள் வச்சிடணும். அந்த அம்மன் படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு இதெல்லாமே வச்சு நம்ம எப்பயும் போல் அலங்காரம் பண்ணிக்கணும். அம்மன் படத்துக்கு நம்ம ஒரு ஒரு எப்படி வந்து ஒரு வளகாப்புக்கு எப்படி சீர் வைப்போம், அதே மாதிரி ஒரு தட்டில் ஒரு தாம்பாளத்தில் சந்தனம், குங்குமம், வளையல், அக்ஷதை பூ இது எல்லாமே தனித்தனி தட்டில் அப்படியே முன்னாடி ஃபுல்லாக ரவுண்டாக பரப்பி வச்சுக்கணும். அந்த வளையல்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு மாலை கட்ட தெரியும்னா மாலை கட்டி போடலாம். அப்படி இல்லாட்டி அந்த வளையல் நீங்கள் சுவாமிக்கு அந்த இடத்துல வச்சிடலாம். வெத்தலை பாக்கு பழம்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அப்போ அந்த கண்ணாடி வளையல்களையும் வைக்கலாம். உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுது, என்ன ஸ்லோகங்கள் தெரியுதோ அந்த சொல்லி நீங்கள் சுவாமிக்கிட்ட நீங்கள் அம்மன் முன்னாடி நீங்கள் சொல்லணும். அப்படி இல்லை எங்களுக்கு ஸ்லோகம் கூட தெரியாதுமா அப்படின்னா ரொம்ப எளிமையான முறையில் உள்ள அபிராமி அந்தாதி படிக்கலாம். இல்லாட்டி அபிராமி அந்தாதியிலே வந்து நூற்பயன் பாடல் இருக்குது பார்த்தீங்களா, 101வது பாடல் நம்ம சேனலில் நிறைய தடவை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த 101வது அந்த ஒரு பாடல் கூட நீங்கள் படிக்கலாம். அந்த படித்து முடிச்சதுக்கப்புறம் அக்ஷதை பூ இது எல்லாமே அம்மனோட அந்த ஃபோட்டோ இருக்கும் பார்த்தீங்களா, காலடியில் அப்படியே சமர்ப்பிச்சுட்டு அம்மனுக்கு ஆராத்தியெல்லாம் எடுத்துட்டு திருஷ்டியெல்லாம் நம்ம கழிச்சிருவோம். இது முடிச்சதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு விஷயங்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அம்மனோட படத்தை எப்பயும் போல் எடுத்து பூஜை அறையில் நீங்கள் வைக்கிற இடத்துல வச்சிடலாம். அடுத்து அந்த மனைப்பலகை எடுத்து நம்மளுடைய ஹாலில் கொண்டு வந்து வைக்கணும். குடும்பத்தில் யாருக்கு கல்யாணம் ஆகணுமோ இல்லை யாருக்கு குழந்தை வரம் வேணுமோ அவங்கள அந்த இடத்துல உட்கார சொல்லுங்கள். அம்மன் சாக்ஷாத் அம்பாள் உட்காந்துருந்த இடம் அது. அம்மனுக்கு நம்ம வச்சது மாதிரியே நம்ம நலுங்க சந்தனம் வச்சு பொட்டு வச்சு ஆரத்தி எல்லாமே காமிச்சு அக்ஷதை போட்டு பூக்கெல்லாம் தூவி அவங்கள நல்ல பெரியவங்க கிட்ட காலில் அம்மா அப்பா மாமனார் மாமியார் யார் இருந்தாலும் வீட்டோட பெரியவங்க கிட்ட நல்ல காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நமக்கு அம்பாளுக்கு எப்படி வளையல் நம்ம இது பண்ணமோ அதே மாதிரி கண்ணாடி வளையல் அவங்க கையிலே நீங்கள் மாட்டி விடுங்க. இதற்கப்புறமேட்டு இந்த சடங்கை வந்து யார் ஒருத்தங்க பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அடுத்த ஆடிப்புறத்துக்குள்ளே நம்ம என்ன வேண்டி குழந்தை வரமா திருமண வரமா நிச்சயமாக நடக்குங்க. இது 200% ஒரு உண்மையான ஒரு கருத்து. இது முடித்ததுக்கப்புறமேட்டு அப்படியே எழுந்து போயிட்டு பூஜை அறையில் போயிட்டு நம்ம சாமி இருக்கும் பார்த்தீங்களா, அங்கேயும் போயிட்டு கால் அம்மனுடைய அந்த ஃபோட்டோ வச்சுருப்போம் பார்த்தீங்களா, காலில் விழுந்து ஆத்மார்த்தமாக நம்ம வேண்டிக்கணும். உங்களுக்கு என்ன வரம் வேண்டி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த வரத்தை நீங்கள் ஆத்மார்த்தமாக கேட்கணும். இப்போ குழந்தை வரம் வேணுங்கிறவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, அவங்க கண்டிப்பாக நம்ம புடவை கட்டிட்டு தான் ஒரு பூஜையில் இருப்போம். அந்த புடவையோட முந்தானியில் அவங்க அந்த தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம் இது எல்லாத்தையும் வச்சுட்டு அப்படியே போய் அதே இதோட போயிட்டு முந்தானியில் அப்படியே வாங்கின கையோட போய் சுவாமி ரூமில் போயிட்டு விழுந்து போய் நமஸ்கரிக்கணும். இந்த தேங்காயை நம்ம அடுத்த நாளைக்கு ஏதாவது நீங்கள் இனிப்பு பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இவ்வளோதான். இந்த முறையில் மட்டும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் ஒரு திருமண வரமாக இருக்கட்டும், குழந்தை வரம் 200% நடக்குங்க. நிறைய பேர் நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம், நிறைய ஸ்லோகங்கள் சொல்லிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. ஆனால் சிலருக்கு ஏதோ ஒரு கர்மா தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படி சுபகாரிய தடைகள் நடந்தால் இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்பாளுக்கு வந்து நம்ம கோவில்லையும் சரி வீட்டிலையும் சரி இந்த முறையில் மட்டும் நீங்கள் வழிபடுங்க. இது வரைக்கும் நாங்கள் செய்யலம்மா, இதை இப்போ தான் புதுசாக கேள்வி போடுறோம்னாலும் பரவாயில்ல, ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல முறையில் திருமணம், குழந்தை பேர் இது எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு பண்ணுங்க.
நிச்சயம் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ளே உங்கள் குடும்பத்தில் நல்ல சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் இறைவன் கிட்ட வேண்டிக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.